வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
அருணாச்சலம் முதல் கொடைக்கானல் வரை சவால்கள் நிறைந்த வாக்குச்சாவடிகள். தொடங்கியது எலெக்ஷன் ஃபீவர். உயிரை பணயம் வைக்கும் அதிகாரிகள். கூஸ் பம்ப்ஸ் கிளப்பும் ஸ்பாட் வீடியோ. முதற்கட்ட நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி, அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் நூற்றி ரெண்டு தொகுதிகளுக்கு நடைபெறுகிறது. இந்த நிலையில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் செய்து வருகிறது. ஒவ்வொரு வாக்காளர்களின் ஓட்டினை பதிவு செய்ய தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு வாக்கு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கும் பணி தற்போது நிறைவு பெற்றுள்ளது. இதில் தேர்தல் அதிகாரிகளுக்கு சவால்கள் நிறைந்த பகுதியாக மலைப்பகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகள் உள்ளது. ஆனால் அதிலும் தேர்தல் அதிகாரிகள் பெருமுயற்சி எடுத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு போய் சேர்த்துள்ளனர். தமிழகத்தில் மலைநகரமாக இருக்கக்கூடிய கொடைக்கானலில் வாகனங்கள் செல்ல முடியாத பல்வேறு கிராமங்கள் உள்ளன. குறிப்பாக பழமையாக உள்ள வெள்ளைக்கவி, மஞ்சம்பட்டி, சின்னூர், பெரியூர் உள்ளிட்ட பல்வேறு மலை கிராமங்களுக்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதற்கு வெற்றிகரமாக கொடைக்கானல் வழியாக வாக்கு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கும் பணியும் நடைபெற்று முடிந்துள்ளது. மலைப்பகுதிகளில் உள்ள கிராமங்களில் வாகனங்கள் செல்ல முடியாத காரணத்தால் குதிரைகள் மூலம் வாக்கு இயந்திரங்கள் கொண்டு செல்லும் பணி நடைபெற்றது. அதன்படி வாக்கு இயந்திரங்கள் மற்றும் தேர்தலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் குதிரைகளில் கட்டி குதிரைகள் உதவியுடன் அதிகாரிகள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் கொண்டு சென்றனர். பொருட்களை கொண்டு செல்லும் குதிரைகளுடன் தேர்தல் அலுவலர்கள் மற்றும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரும் பொருட்களை கொண்டு செல்லும் குதிரைகளுடன் தேர்தல் அலுவலர்கள் மற்றும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரும் பலத்த பாதுகாப்புடன் சென்றனர். சவாலாக இருக்கக்கூடிய இந்த பணியில் பல்வேறு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல் முடிவடைந்த பிறகு வாக்குச்சாவடிகளில் இருந்து வாக்கு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையத்திற்கு இதே வழிமுறையில் கொண்டு செல்லப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுபோல அருணாச்சல பிரதேசமும் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு மிகுந்த சவால் நிறைந்த பகுதியாக விளங்குகிறது. அங்கு கடுமையான நிலப்பரப்புகள் அமைந்துள்ளது காரணமாக சொல்லப்படுகிறது. அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் இருநூத்தி இருபத்தி எட்டு மையங்களை தேர்தல் அதிகாரிகள் நடந்து மட்டுமே சென்றடைய முடியும். அந்த அளவிற்கு தேர்தல் அதிகாரிகளுக்கு சவால் நிறைந்த பணி அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ளது. சீன எல்லையையொட்டி அருணாச்சல பிரதேசம் கடுமையான நிலப்பரப்புகளை இயற்கையாகவே கொண்டுள்ளது. அதிலும் அறுபத்தி ஓரு வாக்குப்பதிவு மையங்களுக்கு இரண்டு நாள்களும் ஏழு மையங்களுக்கு மூன்று நாள்களும் கால்நடையாக நடந்து செல்ல வேண்டியிருக்கும்.
இத்தகைய சூழலிலும் அதிகாரிகள் வாக்குப்பதிவு இயந்திரங்களை பெரும் இடையூறுகளுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்துள்ளனர். அப்படி அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் கஷேங் என்ற மலைக்கிராம வாக்குச்சாவடிக்கு அதிகாரிகள் சிரமப்பட்டு பயணிக்கும் வீடியோ ஒன்றை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.